உலக புற்றுநோய் தினமான பிப்ரவரி 4 அன்று தி லான்செட் சுவாச மருத்துவ இதழில் வெளியிடப்பட்ட ஒரு புதிய ஆய்வின்படி, புகை பிடிக்காதவர்களிடையே நுரையீரல் புற்றுநோய் அதிகரித்து வருகின்றன. இதற்கு காற்று மாசுபாடு முக்கிய காரணம் என்று அவர்கள் கூறுகின்றனர். சுரப்பைகளில் உருவாகும் புற்றுநோயான அடினோகார்சினோமா, அதாவது இது சளி போன்ற திரவியங்களை உருவாக்குகிறது. 2022ஆம் ஆண்டில் உலகளவில் புகைப்பிடிக்காதவர்களின் நுரையீரல் புற்றுநோய்களில் 53 முதல் 70% ஆகும். மற்ற வகை நுரையீரல் புற்றுநோய் நோய்களை போலல்லாமல் அடினோகார்சினோமா சிகரெட் புகைப்பிடித்தலுடன் பலவீனமாக இணைக்கப்பட்டுள்ளது என்று ஆய்வு மேலும் கூறியது. புகைப்பிடிக்காதவர்களிடையே நுரையீரல் புற்றுநோய்களின் விகிதம் வளர்ந்துள்ளது என்பதை எடுத்துக்காட்டுகிறது. 2022ஆம் ஆண்டில் பெண்களில் 9.08 லட்சம் புதிய நுரையீரல் புற்றுநோய் வழக்குகள் இருந்தன. அவற்றில் 59.7% அடினோகார்சினோமா என்று ஆய்வில் மதிப்பிடப்பட்டுள்ளது என்று ஆசிரியர்கள் கூறினர். நுரையீரல் புற்றுநோய் உலகளவில் புற்றுநோய் தொடர்பான இறப்புக்கு ஐந்தாவது புகைப்பிடிக்காதது முக்கிய காரணியாக மதிப்பிடப்பட்டுள்ளது. இது கிட்டத்தட்ட பிரத்யேகமாக அடினோகார்சினோமா மற்றும் பொதுவாக பெண்கள் மற்றும் ஆசிய மக்களில் நிகழ்கிறது. மேலும் பெண்களில் இந்த வழக்குகளில் 80,378 துகள்கள் PM மாசுபாட்டுடன் இணைக்கப்பட்டுள்ளன. அசாதாரண செல்கள் கட்டுப்பாடின்றி வழங்கத் தொடங்கும் போது நுரையீரலில் புற்றுநோய் ஏற்படுகிறது. இது மேலும் கட்டிகள் உருவாக வழிவகுக்கிறது. இது ஒரு நபர் நன்கு சுவாசிப்பதை கடினமாக்குகிறது. சில சந்தர்ப்பங்களில் இது மற்ற உடல் பாகங்களுக்கும் பரவக்கூடும். இது ஆரம்பகால கண்டறிதலின் முக்கியத்துவத்தை எடுத்துக்காட்டுகிறது என்று தலேகானின் TH ஆன்கோ லைஃப் புற்றுநோய் மையத்தின் ஆலோசகர் மருத்துவ புற்றுநோயால் நிபுணர் டாக்டர்.